Palani Baba பற்றி நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அதுன்ற தாண்டி unknown side of Palani Baba அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
எவ்வளோ நாலேஜ் வேணும், எவ்வளோ மனிதர்களை அவர் படம் பிடிச்சிருக்கணும், யோசிச்சிருக்கணும். பேசுனதெல்லாம் வீடியோவாக்குனார்.
240 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கானுங்க ராஜீவ்காந்தி கொலை வழக்கை கண்டுபிடிக்கிறது.
வீடியோவிலே சொல்லியிருக்காரு, நான் செத்துருவேன், என்றிருந்தாலும் நான் ஒரு காஃபீர் கையால் கொலை செய்யப்படுவேன்னார்.
ஒரு காஃபிர் கையில் உன் வழியில் செல்லும்போது கத்தியால் குத்துப்பட்டு சாகட்டும், ஒரு ஷஹாதத்தை கொடு.
Palani Baba ஒரு இடத்துல இருந்து இந்திரா காந்தியை நேராக சரியாகத்தான் சுட்டார்கள்னு பேசிடுறாரு. ஓனலாக சுட்டு தான் அந்த அம்மா பொழைச்சிருக்கும்ல, சரியாக தானே சுட்டிருக்கானோன்னு கேஸே விடுதலை ஆச்சு.
அவன் துப்பாக்கி தூக்கி இப்படி பொசிஷன் எடுக்கவும் அந்த அம்மா பேசவும் 17 செகண்ட்ஸ் டைம் இருந்துச்சு.
மேடையிலே டாக்டர் ராமதாஸ் உட்கார வச்சு கிழி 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 பாருங்க.
மறியல் பண்றோம், மரத்தை வெட்டினோம், ஒன்ன வெட்டி போட்டிருக்கணும்டா.
Reflect journal நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் நவநீத். இன்னைக்கு நம்ம கூட RS Tamilvendhan அவர்கள் இருக்காங்க, குற்றவியல் வழக்கறிஞர். அவரோட தான் பேச போகிறோம். குற்றமும் அதோட பின்னணியும் அப்படின்ற தலைப்பில் தான் இன்னைக்கு நம்ம அவரோட உரையாடல் இருக்க போது அவரோட பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
Palani Baba பற்றி சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக ஒரு பேச்சு இருக்குது. Palani Baba வந்து ஒரு பெரிய எழுச்சி தமிழர், ஒரு எழுச்சி பேச்சாளர். இது எல்லாத்தையும் தாண்டி சமூக அரசியலை வந்து ரொம்ப அடிப்படையிலேருந்து கட்டமைச்சு மக்களுக்கு வந்து மத நல்லிணக்கத்தை வந்து கொண்டு வரணும்னு ஆசைப்பட்ட ஒரு தமிழர் அப்படின்னு சொல்லி பல பேர் பேசுவது உண்டு. அவர் மீது வந்து விமர்சனத்தை தாண்டி, ஐ மீன் அவர் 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 சந்திக்காத வழக்குகள் இல்லை, விமர்சனங்கள் இல்லை, அவர் ஏறாத கோர்ட் இல்லை, அவர் பேசாத மேடைகள் இல்லை, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருந்தாலும் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் அவர் இடம் பிடிச்சிருக்காருன்னா, உங்கள் அலுவலகத்தில் கூட ஒரு பெரிய ஃபோட்டோ ஒன்று இருக்கும் பழனி பாபாவோட, பின்னாடியே இருக்கும்.
Palani Baba போட்டேன் பின்னாடியே இருக்கும்.
ஸோ இந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு மனிதரை பற்றி நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அதுன்ற தாண்டி unknown side of Palani Baba, அவரோட இந்த கிரைம் ஃபேசட்னு ஒன்று இருக்குல்ல, அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இல்லை, எனக்குமே தெரியல எப்படி அவர் மேலே ஒரு ஈர்ப்பு எனக்கு வந்துச்சுன்னு தெரியல.
அறியாத.
Palani Baba இருந்திருந்தால் இன்றைக்கி வந்து இளைஞர்கள் வந்து இந்த இவ்வளோ போதைக்கு பின்னாடிலாம் போயிருக்க மாட்டாங்க. அவர் வந்து என்றைக்குமே முஸ்லீமுக்காண்டி பேசலை, எல்லாருக்கும் பேசுகிறார், இளைஞர்களுக்கும் பேசுகிறார், எல்லா அரசியலும் பேசினார்.
ம் ம்
ராஜீவ்காந்திக்கும் சோனியா காந்திக்கும் நடந்த அந்த திருமண பத்திரத்தில் Palani Baba சாட்சி கைது போட்டிருக்காரு.
ம் ம்
இப்போ எவ்வளோ பெரிய கான்டாக்ட் உள்ள மனுஷன்னு பாருங்கள்.
ம்
வேர்ல்டு வைடு கான்டாக்ட், சும்மாவெல்லாம் கிடையாது. டம்மி அரசியல்லாம் பண்ணவே இல்லை அவர்.
ம்
ஒரு கட்டத்தில் பழனி ஆயக்குடியை வந்து ஏலம் விடுறாங்க. அதை ஏலம் எடுத்தவர் பழனி பாபாவோட தாத்தா. எவ்வளோ வசதிக்காரன்னு பாருங்கள். Palani Baba அம்மாவை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. எங்கே?
ம் ம்
ஊட்டியில் பெரிய எஸ்டேட்டு. அங்கே போகிறாரு. அங்கே அவங்க அவர் இறந்துடுறாரு.
ம்
Palani Baba அப்பா இருந்தோன்னே பழனிக்கு வந்துடுறாங்க. பழனி கோயிலை தாண்டோன்னே இருக்குது ஆயக்குடி.
ம்
அவர் ஆங்கிலத்துக்கெல்லாம் இங்கே இல்லவே இல்லைங்க, ஆளே இல்லைங்க.
ம். ம்.
ஆங்கிலம் அவரோட புலமை, அவரோட வாஸ்ட் நாலேஜ். எத்தனையோ வருஷம் இப்படி சேலம் செட்டிச்சாவடியில் வந்து மேக்னெட் தொழிற்சாலை திருடுறான்டான்னு சொன்னாருங்க.
ம்.
88களில் பேசியிருக்காருங்க மேடையில். இன்னைக்கு வரைக்கும் திருடுறான்.
ம். ம்.
இந்த இது மக்னெட் சங்கம் ஆள்றான். அவர் சொன்ன விஷயங்கள் சொல்கிறேன். எவ்வளோ நாலேஜ் வேணும், எவ்வளோ மனிதர்களை அவர் படம் பிடிச்சிருக்கணும், யோசிச்சிருக்கணும். பேசுனதெல்லாம் வீடியோ ஆக்குனார். இன்றைக்கி தான் நம்ம என்னமோ கேமரா ட்ரைபேடெல்லாம் போட்டு உட்காந்து, அன்றைக்கே வீடியோ ஆக்குனார். அவர் வீடியோ ஆக்குனார். அவர் வீடியோவிலே சொல்லியிருக்காரு, நான் செத்துருவேன், என்றிருந்தாலும் நான் ஒரு காஃபிர் கையால் கொலை செய்யப்படுவேன்னார்.
ம்.
யாருக்குங்க சொல்லுவார் தீர்க்கமா, நான் படுகொலை செய்யப்படுவேன், அப்படி செத்தாதான் என் சாவுக்கே மரியாதைடா. அப்போ என் இளைஞர்களை என்னை தேடி தேடி வருவீங்கடா, என் எலும்புகளை தேடி எடுப்பீங்க அப்படின்னு சொன்னார். நான் வருஷம் வருஷம் அவரோட நினைவு தினத்துக்கு போகிறேன். சிம்மமாக ஒழிச்ச மனுஷன், பிரேவான மனுஷன்.
ம்.
எம்ஜிஆருக்கு அரசியல் பேசினார், எம்ஜிஆர் கூடவே இருந்தார், கலைஞர்கிட்ட இருந்தார்.
ம்.
இந்த இந்தியாவிலே தேசிய பாதுகாப்பு தடை சட்டம், நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட், அதை கொண்டு வந்தப்போ முத முதல்ல வாங்கிட்டு வந்தது எம்ஜிஆர்.
ம்.
எம்ஜிஆர் தான் வாங்கிட்டு வந்தார். இந்தியாவிலேயே முதல் அரசு palani baba. என்ன செய்யலை அதை சொல்லுவார், அடப்போடா எனக்கு தெரியும்டா இவனு என்ன பண்ணி வச்சிருப்பான்னு. இந்த தொப்பி தொப்பி தொப்பின்னு தான் சொல்லுவார். அவனுக்கு அறிவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு சட்டத்தை போட்டால் சட்டமன்றத்தில் எக்ஸிக்யூட் பண்ணணும், அதை கூட அவன் செய்யலை. இப்போ வாங்கிட்டு வந்தவனுக்கு என்னை கைது பண்ணிட்டான். நான் சுப்ரீம் கோர்ட்டு போய் பொடி பொடி ஆக்கிட்டு வந்தேன். அதுக்கு கலைஞர் வந்து முரசொலியில் ஒரு பக்கம் அளவில் வந்து palani baba கைது வந்து ஒரு ஜனநாயக படுகொலைன்னு கலைஞர் அறிக்கை கொடுத்தாரு. பார்த்தீங்க எவ்வளோ பெரிய விஷயம்னு. இன்றைக்கி தானே இந்த ஆர்டிஐலாம் வந்தது, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டு. அதுக்கு முன்னாடி இவரே நேரட்டாக போய் தான் டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணணும். செக்ரட்டரியேட்டில் நுழையக்கூடாதுன்னு இவருக்கு ஆர்டர் போட்டாங்க palani baba. ஏன்னா அரசு ஆவணங்களில் வந்து தகவல் திரட்டி மக்களுக்கு கொண்டு சொல்லி போடுறாரு உள்ள. இப்போ ஆர்டிஐ போடுறோம், அப்போ ஆர்டிஐ கிடையாது. அதெல்லாம் செய்தவர் palani baba. palani baba ஒரு இடத்துல வந்து இந்திரா காந்தியை நேராக சரியாகத்தான் சுட்டார்கள்னு பேசுகிறார். புதுக்கோட்டை மேஜிஸ்ட்ரேட்டுக்கு டென்ஷன் ஆகி, என்ன இப்படி பேசுனீங்களா பழனி? ஆமாங்க கூட இப்போ கூட தாங்க சொல்கிறேன், கோணலாக சுட்டு தான் அந்த அம்மா பொழைச்சிருக்கும்ல, சரியாக தானே சுட்டிருக்கானோன்னு கேஸே விடுதலையாச்சு. அவ்வளோ பெரிய நெருக்கடி. இப்போ இங்கே ஜெயிலில் பிடிச்சி போடுவாங்க. அவர் போகாத ஜெயிலே இல்லை. அவர் சொல்லுவார், என் ஜெயிலே மரம் கல்யாணம் பண்ணிக்கல. அவர் தீர்க்கதரிசியாகவே இருந்தார், கல்யாணம் பண்ணிக்கல. அவர் சொல்லுவார், எனக்கு இருக்க வசதி வாய்ப்புக்கு காலுக்கு 10 புரட்டி தலைக்கு 10 புரட்டி வச்சுக்கலாம், என் மார்க்கமே அதை தடுக்கலடா. ஆனால் நாளைக்கு மறுமையில் போயின்ட்டா என்னன்ட்டு அல்லாஹ் கேட்பார், உனக்கு செல்வத்தை கொடுத்தேன், அறிவை கொடுத்தேன், எல்லாத்தையும் கொடுத்தேன், நீ எதுவும் ஒன்றுமே செய்யாமல் வந்துட்டீங்க இந்த மக்களுக்குன்னு. அதனாலே நான் அப்படி தெரிகிறேனே, கிடைச்ச இடத்துல படுத்துக்கிட்டு ஏதாவது கிடைச்சதை சாப்பிட்டு. அவருக்கு இந்த குடலில் ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அவருக்கு அது போலீஸ் அட்டாக்காகவும் இருக்கலாம், அது எப்படி வேணுமோ வச்சுக்கோங்க.
ம்.
செரிக்காது சாப்பாடு அவருக்கு, திட உணவு, ஜூஸு, இது மாதிரி மைல்டு ஆள் இழைச்சிருப்பார், குரல் மட்டும்தான் இருக்கும். அந்த அளவுக்கு உடம்பு நோய் அவருக்கு. அந்த அந்த குடல் பிரச்சனை இருந்துச்சு. அதில் லைட்டாக ஜூஸு சாப்பிட்டுட்டு அப்படி மெதுவாக இருப்பார்.
அப்படிப்பட்ட ஒரு பிரேவான மனுஷன். ரொம்ப எப்படி சொல்கிறது, இளைஞர்கள் அவசியம் அவரை தெரிஞ்சுக்கணும். அவர் ஒரு புத்தகம், அது வீடியோவில் வந்துட்டு இப்போ ஈஸியாக அவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம், palani baba பற்றி.
ம்.
அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லாக யோசிச்சவர். அப்போயே அவர் 2 சீட்டு 5 சீட்டு வாங்குறேன்னா கொடுத்துருப்பாங்க அவருக்கு.
ம்.
அதெல்லாம் அவர் விரும்பவே இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒன்று உருவானதுக்கு காரணமே palani baba தான்.
ம்.
palani பாபாவோட உருவாகவே இருக்காது பாட்டாளி மக்கள் கட்சி. உருவாக்கி பேசி மேடையிலே டாக்டர் ராமதாஸ் உட்கார வச்சு கிழி கிழி கிழிப்பாருங்க. எல்லாரையும் அவன் அவன் தான் சொல்லுவார். அதுக்கு mgr கேஸ் போட்டாப்புல, என்ன அவன் அவன் பேசுகிறான் அப்படின்னு.
ம். ம்.
கோர்ட்டில் போய் உடனே என்ன palani baba ராமச்சந்திரன் அவன் வேணும்னு சொன்னேன். ஆமாங்க அவன் தாங்க என்றும் 16ங்கிறான், எனக்கு வயசு 26, அதை விட்டு என்னோட சின்ன பையன் தானே, அதை விட்டு அவன் வேணும்னு சொன்னேன் அப்படின்ட்டாரு. இதெல்லாம் பாருங்க, ஒரு பெரிய லீகல் லாயர் கூட ஒரு ஐடியாலஜி வராது.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு பிரேவான மனுஷன். அவ்வளோ சிறைவாசங்கள் எடுத்து அவர் வந்து இப்போ பாமக ராமதாஸ் ஒரு வாட்டி கலைஞரோட கூட்டணி போகாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. இவர் போட்டார் டாக்டர். ஒரு நாள் அப்படியே மேடையில் உட்கார வச்சு ஒரு நாள் நைட்டு 12 மணி டெலிஃபோனை போட்டு ஓன்னு அழுகுறாரு டாக்டர். இந்த மாதிரி கலைஞர் என்னை நடுரோட்டை படிப்பிட்டாரு. நான் தான் சொன்னேனேங்க அவன் பின்னாடி போகாதுன்னு, ஏன் வாங்க சேர்த்துக்கிறேன், மன்னிப்போம் சேர்த்துக்கிட்டேன், மறுபடியும் சேர்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவார்.
ம்.
அதாவது குரானை பற்றி அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுவார், அந்த மார்க்கத்தை பற்றி வெளியிட்டார்.
ம். ம்.
அவர்தான் இந்த உலகத்திலேயே நீங்கள் எந்த முஸ்லீமாக இருந்தாலும் சரி, நாங்கள் இறக்குமதி செய்யப்பட்டவர்கள் அல்ல, எங்கள் மதமே இறக்குமதி செய்யப்பட்ட மதம்னு சூளுரைச்சவர் palani baba.
ம். ம்.
நாங்கள் அந்த மண்ணின் மைந்தர்கள்ரா, எங்கள் மார்க்கம் இறக்குமதி செய்யப்பட்டது, ஆனால் நாங்கள் இறக்குமதி செய்யப்பட்டவங்க அல்ல, நாங்கள் இந்த மண் பூர்வீக குடி அப்படின்றத அவர் சொன்னார். கல்லனா பல்லனா நாடானா தேவனா செட்டியாரா கோனாரா சக்கிலியனா இப்படி இருந்தோண்டா எங்களுக்கு ஒரு சமூக நல்லிணக்கம் தேவைப்பட்டுச்சு. எங்களை வாடா நாயின்னு இங்கே கூப்பிட்டான், வாடா பாயின்னு ஒருத்தன் கூப்பிட்டான், கட்டி பிடிச்சான், முத்தம் கொடுத்தான். அவர் சமூக மார்க்கம் எங்களுக்கு பிடிச்சது போயிட்டோம்.
ம்.
மார்க்கம் தானே நாங்கள் இறக்குமதி செய்யப்பட்டோம், நாங்கள் இறக்குமதி செய்யப்பட்டவர் அல்ல அப்படிங்கிறது எந்த முஸ்லீமும் சொல்லலை. அது இன்றைக்கி இருக்கவங்க வரையும் சொல்லலை.
நேரடியாக பல அரசியல் மேடைகள்லே வந்து அவர் பேசுகிறத நம்ம கேட்டோம்னா பயங்கர உணர்ச்சி வசமாக இருக்கும். அதாவது இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு இந்துஸ்தான், இந்தியாவில் இருக்கக்கூடிய முசல்மானுக்கு கபிரிஸ்தானா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி பல மேடைகளில் பல விஷயங்களை வந்து ஓப்பனாக பேசக்கூடிய ஒரு ஆள். அவருடைய இறப்புக்கு பின்னாடி பல தியரிஸ் இருக்குது, பல கான்ஸ்பிரசி தியரிஸ் இருக்குது. அவர் வந்து கொல்லப்பட்டிருக்காரு, இந்த மாதிரி நிறைய விஷயம் கேள்விப்படுறோம். அவரோட இறப்பின் பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்கள்.
ஆர்எஸ்எஸ்ஸை கடைசி வரையும் எதிர்த்தாருங்க அவர், பிஜேபி எதிர்த்தார். இறப்புக்கான நேரடி காரணம் நான் கண்டுபிடித்தவரை, அவர் திமுகவுக்கு பேசினார், இறக்கலை. ஏடிஎம்கேக்கு பேசினார், இறக்கலை. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பேசினார், இறக்கலை. முஸ்லீமுக்கு சப்போர்ட்டாக பேசினார், இறக்கலை.
ம்.
இறக்கலை மீன்ஸ் கொலை செய்யப்படலை.
ம்.
சாதிகளின் கூட்டமைப்பு சமுதாயத்தை கட்டமைக்குன்னு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சார்.
ம்.
அந்த அரசியலை எடுத்தோன்னு தான் கொலை செய்யப்பட்டார். சாதிகளின் கூட்டமைப்பு சமுதாயத்தை கட்டமைக்கும். நல்லா இவ்வளோ வாஸ்ட் நாலேஜ். ஒரு 4 சாதி 5 சாதி ஒன்று சேர்ந்து கட்டமைச்சோம்னா சமுதாயத்தை கட்டமைச்சிடலான்னார். ஒரு நாடார், தேவர், ஒரு எஸ்சி கம்யூனிட்டியில் ஒரு முஸ்லீமு, இப்படி கம்யூனிட்டியை கூட்டணும்.
ம். ம்.
நான் ஒரு 4 4 ஜாதி 5 5 ஜாதியாக சேர்த்து கூட்டமைச்சோம்னா சமுதாயத்தை கட்டமைச்சிடலான்னார். அது செமையான அரசியல் ஸ்ட்ராட்டஜி. அது யாருமே கையில் இன்றைக்கி வரைக்கும் எடுக்கலை. ஆனால் இன்றைக்கி நம்ம எடுத்தாலும் நம்ம கொலை செய்யப்படுவோம்னு தான் நான் நினைக்கிறேன். அது யாரும் விரும்புறதில்லை அது. ஏன்னா இந்த இப்போ இருக்கிற பாலிடிக்ஸை உடைக்கிறதுனா அது ஒரே வழி தான். 4-5 ஜாதி நினச்சி நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள்.
சமூக நல்லிணக்கம்.
சமூக நலன் பாமக ஒரு தேவர் கட்சி ஒன்று, ஒரு நாடார் கட்சி ஒன்று, ஒரு முஸ்லீம் கட்சி, 4 பேர் சேர்ந்தா நினச்சி பாருங்கள்.
ம்.
சாதிகளின் கூட்டமைப்பு, அது கட்டமைப்பாக மாறும்.
ம். ம்.
அப்புறம் பட்டியலின சமுதாயம் வந்துடுவாங்கல்ல, இதில் என்ன இருக்குது?
கண்டிப்பா.
வரக்குள்ளே இவங்க எம்எல்ஏ இவங்க நிப்பாட்டுவாங்க, அவங்க தான் எம்எல்ஏ ஆவாங்க, ஜெயிப்பாங்க. நம்ம சாதியால் பிரிஞ்சு கிடக்கிறதுனால தாங்க இப்போ எல்லோரும் நம்மளால் ஒன்றும் இப்போ நினச்சா கூட நீங்கள் ஒரு சீட்டு வாங்கி ஜெயிக்க முடியாது.
ம்.
நீங்கள் சாதி என்ன, குலம் என்ன, கோத்திரம் என்ன, இப்படி தான் பார்த்து ஓட்டு போடுவாங்க. நம்ம சாதிகளின் கூட்டமைப்பு தான் சமுதாயத்தை கட்டமைக்கிறது தெளிவானார். அதை சூளுரைச்சப்போ தான் அவர் செத்தார், கொலை செய்யப்பட்டார், படுகொலை செய்யப்பட்டார். பொள்ளாச்சியில் ஜீப்போடு வச்சு கோடாலியில் வயிற்றுல வெட்டி அவரை கொலை செஞ்சார். ஆனால் அவர் ஏற்கனவே உடம்பு முடியாது, உடல் அங்கேயே சரிஞ்சிட்டு அவருக்கு நஞ்சு வயிற்றுல போட்டாங்க. அவர் அட்ரஸ் கேட்க வர்ற மாதிரி ஒரு நண்பர் வீட்டுக்கு போயிட்டு ஜீப்பு எப்படி இருக்கும், சைடு ஓப்பனில் இருக்கும், கடைசியாக அங்கே படுகொலை செய்யப்படுறார்.
ம்.
அப்போ இந்த அரசியல் பிடிக்காதவர்கள் கொலை செய்தார்கள்.
ரொம்ப நன்றிண்ணே, என்னோட கேள்விகள் எல்லாத்தையும் பதில் சொன்னதுக்கு. உங்களோட நேரத்தை எங்களோட பங்கெடுத்துக்கு ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி.